மே 1 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
சார், நான் யாரையும் கொலை பண்ணல சார். நீங்க தப்பா நினைச்சு என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இந்த கொலை நான் பண்ணல சார். உண்மையான குற்றவாளி யாருன்னு நீங்க நல்லா விசாரிச்சு பார்த்தா தெரியும். தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க சார். நான் கொலை பண்ணல, என்ன நம்புங்க சார். நான் கொலை பண்ணல.
நீ கொலை பண்ணலையா? அந்த சத்யாவுடைய புருஷன் அர்ஜுன் கூட சந்தோஷமா இருக்கிறதுக்காக சத்யாவை போட்டு தள்ளினதே நீதான் எல்லாரும் சொல்றாங்க. எனக்கே கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஊர்ல இந்த துர்காவுக்கு நம்ம எவ்வளவோ பிராக்கெட் போட்டோம். ஆனா இந்த துர்கா நம்மளை கழட்டி விட்டுட்டு அந்த அர்ஜுன் பக்கம் ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாலேன்னு அதெல்லாம் நினைச்சு நான் உன் மேல ரொம்ப கோவமா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் நான் உன்னை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டா எப்பவுமே நீ என் பக்கத்திலேயே இருப்பேன்னு யோசிச்சு பார்த்தேன். அதனால தான் நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சரி, இப்ப சொல்லு, சத்யாவை எங்க வச்சு கொலை பண்ண?
சார், உங்களுக்கெல்லாம் நாக்கு அழுகி போயிரும் சார். இன்னொரு வாட்டி இப்படி பேசுனீங்க நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். அந்த குடும்பத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது சத்யாக்கா மட்டும்தான். ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்காக பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அப்படி ஒரு புண்ணியவதிய நான் எதுக்கு சார் கொலை பண்ண போறேன்? அவங்க இறந்து போயிட்டாங்கன்றது இப்ப வரைக்கும் என்னால ஏத்துக்கவே முடியல. அவங்க முகத்தை பார்க்கணும்னு என் மனசு தவியா தவிக்குது சார். நான் கொலை பண்ணல சார்.
அந்த வீட்டுல வச்சு உனக்கு சத்யாவை மட்டும் பிடிச்சிருந்தா பரவாயில்லையே, ஆனா சத்யாவுடைய புருஷன் அர்ஜுன் மேல ஆசைப்பட்டு அந்த அப்பாவி சத்யாவை போட்டு தள்ளிட்ட.
இன்னொரு வார்த்தை இப்படி பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
பாரா, உனக்கெல்லாம் கோவம்னு ஒண்ணு வருதா? இந்த பார், எத்தனை தடவை வேணாலும் திரும்ப திரும்ப வந்து சொல்லுவேண்டி. நீ அந்த அர்ஜுனும் தப்பு தப்பு தப்பா இருந்திருக்கீங்க, ஒன்னா பழகிருக்கீங்க. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உன் புருஷன் உன்னை கண்டுக்காததுனால உன் புருஷனுடைய அண்ணன் கூடவே நீ ஒன்னா பழகி இருந்திருக்க. நீ ஒன்னா இருந்ததுனால இதுக்கு இடைஞ்சலா இருந்த சத்யாவை நீ பிளான் பண்ணி கொலை பண்ணிருக்க.
நீ தான் சத்யாவை கொலை பண்ணிருக்கங்கிறதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. அதனால தான் நான் உன்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கேன்.
பாரு, கையெடுமா. அம்மா, என்னம்மா பண்ற?
யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன?
என்ன இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டு இருக்கு?
இந்த துர்காவோட நடத்தை பத்தியா தப்பா பேசுற?
சொல்றது கேட்க மாட்டியாம்மா?
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
சொல்றேன்ல,
இன்னொரு வாட்டி அப்படி பேசுன உன்னை நானே கொன்று வேண்டாம்.
கையெடுமா.
கான்ஸ்டபிள், உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து, அதுவும் இன்ஸ்பெக்டர் சட்டையை பிடிச்சி, அதுவும் என்ன கொலை பண்ண போறேன்னு என்கிட்டயே சொல்றியா? இதுக்கப்புறம் உன்னை விட்டு வச்சா வேலைக்கு ஆகாது. கான்ஸ்டபிள் நிஷா
சார்.
இவளை இழுத்துட்டு போய் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க.
ஏய் வாடி, வாடின்னு சொல்றேன்ல, வாடி.
என்ன விடுங்க.